Match number one, J P P versus P P. Jaipur Pink Panthers versus Patna Pirates. Arjun Deshwal versus Sachin. வாங்க அர்ஜுன். அர்ஜுனர் வில்லு, ஹரிச்சந்திரன் சொல்லு.
நீங்க அவர் சொல்றது நடக்குமா?
எது
ஹரிச்சந்திரன் சொல்லுன்றீங்களே, நடக்குமான்னு கேக்குறேன்.
உங்க பிறந்த நாளுங்க, உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வேணும். யார் ஜெயிப்பாங்க?
எனக்கு வந்து ஜெய்ப்பூர்
ஜெய்ப்பூரா? ஓகே வச்சுக்கோங்க. ஜெய்ப்பூர் ஜெயிக்கணும்னு கௌதம் பிறந்த நாள் அன்னைக்கு ஆசைப்பட்டிருக்காரு. அம்மான் அர்ஜுன் போனஸ் கூட எடுக்க விடல. ஹைலைன் விளையாடுறாங்க, எம்டியா விட்டு போயிடுவாரு.
முதல் ரைடு தானே, நல்லா அமைதியா போலாம், ஒன்னும் அவசரம் இல்லப்பா, நாற்பது நிமிஷம் இருக்கு பாத்துக்குவோம் அப்படின்றார் அர்ஜுன். இவர் ஆனா அந்த மாதிரி வெயிட் பண்ணுவாரான்னு எனக்கு தோணல. எடுத்தெடுப்புல அட்டாக் பண்றதுக்கும் சான்ஸ் இருக்கு
ரன்னிங் ஹேண்ட் டச் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணுவார் சச்சின். செம ஃபிட்னஸ், நல்ல ஹைட்டும் கூட. One of the best raiders இந்த லீக்ல. அந்த பேருக்காகவே இவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க நிறைய பேர்.
கட்டாயமா. அதுவும் இல்லாம முத்து, நம்ம ஹேஷ்டாக் வாமோதி பாருல நான் ஒரு தடவை கேட்டிருந்தேன், சரியான கபடிக்கு ஏத்த பில்டு யாருக்குன்னு கேட்கும்போது சச்சின் பேர் தான் எல்லாரும் சொன்னாங்க. அவரு தாயா, அவரை தாண்டி வேற யாரும் இல்லையா அப்படின்னாங்க.
வாங்க வாங்க சிங்கக்குட்டி, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த அஜித் குமார். தல கபடி தல வாத்தல பாயிண்ட் எடுத்தல. கரூரை சேர்ந்தவர். தாவு நல்லா தாவுனாரு சிங்கம். ஆனா இப்போதைக்கு சிக்கியிருக்காரு, கூண்டுக்குள்ள அடைச்சிட்டாங்க நம்ம சிங்கத்தை.
முதல் ரெய்டே நான் டிசைட் பண்றேன்னு சொல்லிட்டு இறங்குனார்.
கூண்டுக்குள்ள ஒன்ன விட்டு
கூண்டெல்லாம் இல்லைங்க, பெஞ்சில் தான் உட்காரப்பாங்க. அவ்வளோ எல்லாம் நீங்க ஃபீல் பண்ண வேண்டாம்.
கூடி நின்ன ஊரை விட்டு
ஆனா இவர் பாருங்க, செம்மையா சூப்பரா தம்பி அப்படின்றாரு. அர்ஜுனை மடக்கணும்னு.
கூண்டுக்குள்ள போனதென்ன?
அவர் சோழக்கிளி இல்ல, கரூர் கிளி தான் அவரு. இப்போ முதல் பாயிண்ட் பட்னா பைரட்ஸ்க்கு கிடைச்சிருக்கு. நம்ம அஜித்தை வந்து மடக்கி உட்கார வச்சதன் காரணமா.
ரெண்டு டீமோட கோச்சு. பட்னாவுக்கு இன்னொரு பாயிண்ட், முதல் டச் பாயிண்ட் இந்த மேட்ச்ல.
அதாவது எந்த அளவுக்கு ஒரு வேகம் காட்டுறாங்க பட்னா பைரட்ஸ்ன்றதை பாக்குறோம். மஞ்சித்துக்கு இந்த மாதிரியான ஏரியாக்கள்ல பாயிண்ட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மாட்டினது அங்குஷ், சரியான ஏரியால மாட்டிருக்கமா நீ, அண்ணன் எடுத்துக்கிறேன் பாயிண்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிருக்கார். போனஸ் விடுறீங்களே, சுலபமா விடுறீங்களே அப்படின்னு பாப்பீங்க. கார்னர்ல யார் நிக்கிறான்னு பாருங்க. சட்டுன்னு இந்த தரம் அஜித் அங்க கையை பிடிச்சிட்டு நிக்கிறாரு. டச் இருக்கே
யோ நீ தான் காட்டி கொடுத்த கார்னர்ல யார் நிக்கிறாங்க பாருங்க. சச்சின் அஜித் தானேன்னு பார்த்து தொட்டுட்டு போயிட்டாரு.
இல்ல, அப்படி இல்ல, அந்த ஏரியால நிக்கக்கூடியவர் அவர் கிடையாது. ஆனா அந்த ஒரு ரிவர்ஸ் டோ டச் சச்சின் அதை எவ்வளவு அழகா அஜித் அஜித் நான் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது காலை எடுத்துட்டாரு நினைச்சேன் முத்து. ஷாட்லு வந்து அந்த பொசிஷன் அதை நினைச்சேன் நீங்க கேட்பீங்கன்னு, வாடகை எவ்வளோன்னு கேட்பீங்கன்னு நினைச்சேன், மாத்திட்டீங்க, பரவாயில்ல.
வீடு அங்கதானா?
அந்த இடத்துல வந்து ஐயோ ஒரு பிளேயரை பத்தி நல்லா பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு பிளேயர் நல்லா ஆடுறாரு. கேப்டன் சுனிலுக்கு அந்த பாயிண்ட். உள்ள போன சந்தீப்பை வெளில அனுப்புறாங்க. எப்படி சோலோவாங்க, சோலோவா டபுள் தை ஹோல்டு. மத்தவங்க எல்லாம் வந்து கீழே விழுந்துடக்கூடாது, யாருக்கும் அடிபட்டுறக்கூடாதுன்னு வந்தாங்க.
உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து அந்த அவர் படம்லாம் பார்த்துருக்கீங்க?
எனக்காக அவருக்கு. ஆஹ் பாத்திருக்கமே. அச்சா, கால் ஒண்ணு உள்ள இருக்கு, நான் எடுத்து எட்டி வச்சுட்டேன்றது சச்சினோட ஆட்டம். ஆனால் இல்லை,
நீ சச்சின் நான் சமிந்தா வாசு சொல்லிட்டு விக்கெட் எடுத்துட்டாங்க.
அங்குஷோட டாக்கிள் அது ஸ்லிப் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த டேஷ் அதுதான் மெயின். சந்தோஷம், செம்ம ஹாப்பியா இருப்பார்.
அவர் பக்கத்துல இருக்காரு, அவர் யாரு? எல்லா மேட்சுக்கும் வந்துடுறாரு.
எதுக்காக ஒரு ஒரு தரமும் முக்கியமான நேரங்கள்ல அஜித்தை இவங்க இறக்குறாங்க அப்படின்னா, அர்ஜுன் தேஷ்வாலா இருந்தாலும் இந்த மாதிரி பாயிண்ட் அவரால் தில்லா எடுக்க முடியும்.
கலப்பாரு.
அஜித் இதை செஞ்சு காட்டுறாரு.
மறுபடியும் ஆல் அவுட்டுக்கான அபாயம் பட்னா மேல.
வேற வழியே இல்லை அந்த இடத்துல. இப்போதைக்கு நீங்க சுதாகரை மீண்டும் கொண்டு வந்தாகணும். ஏன்னா அஜித் அதுக்கான வழியை செஞ்சுட்டாரு.
காவி எடுங்க சுதா, வாசுதா வாசுதா, எடுமச்சி எடுமச்சி. இப்போதைக்கு லெஃப்ட் பக்கம் ட்ரை பண்றாரு அங்குஷ். டச் நடந்துச்சா நடந்துச்சா? செம, ரெண்டு பாயிண்டா? ஒன்னா ரெண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா கௌதம்?
போனஸ் வேற இருக்கு முத்தம். அப்ப நீங்க மூணுன்னே சொல்லலாம், தப்பு இல்ல. போனஸ் முதல்ல கொடுத்தாங்க, அந்த நம்பிக்கை இருக்கு. தா கிளீன் போனஸ். அதன் பிறகு என்ன நடந்துச்சு கதையில? உள்ள பூந்து அட்டாக் பண்ண பார்த்தாரு. பவானி ராஜ்புத் மேல டச் போகும்போது கேப்டன் மேலேயும் ஒரு டிச்சு, காலி.
ரிவ்யூ பண்ணுவாங்களா? பாயிண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, ஏன்னா அவர் கால் வெளியே போச்சு. ரைட்லாம் நல்லா இருந்துச்சு, பட் கடைசியில ஸ்டார்டிங் நல்லா இருந்த மாதிரி பினிஷிங் நல்லா இல்ல. போனஸ் கிடைக்கும் அவருக்கு. ஆனா ஆல் அவுட்டுக்கான பாயிண்ட்ஸ் முழுக்க முழுக்க பிங்க் சிட்டி சேர்ந்தவங்களுக்கு. டேக்கிள்ல ஒரே ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க பட்னா.
அதுக்குள்ள வந்து அந்த ஒரு ஆல் அவுட்டை நடத்தி காட்டிடுவோம்னு சொல்லிட்டாங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். ஆக்சுவலா உள்ள வந்துட்டார் சுதாகர் நம்பிட்டு இருந்தோம் நாங்க. டச் கிடைக்குது மீண்டும் அர்ஜுன் தேஷ்வாலுக்கு. மயூர் கடம் இந்த முறை சிக்கி இருக்கிற ஆளு. அங்கிருந்து ரிட்டர்ன் எங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்ல ஜெயிச்சாங்க Jaipur.
Super tackle situation, point கிடைச்சிச்சுன்னா அர்ஜுன் தேஷ்வால் உள்ள வருவாரு. சச்சினை மடக்க முடியுமா? இல்ல, இப்போதைக்கு இல்ல. சச்சினுக்கு இன்னொரு பாயிண்ட். சச்சின் சச்சின்
டூ ஆர் டைல என்ன தாண்டின சுறா இந்த கபடி உலகத்திலேயே இல்ல அப்படின்னு காட்டுறது சச்சினுக்கு பிடிச்ச விஷயம். காமிச்சிருக்காரு இந்த இடத்துல. செம்ம டச். எவ்வளவு டீப்பா உள்ள போயிட்டு சாகுல் மேல டச் எடுத்துட்டு அவர் பக்கத்துல வர்றதுக்கு யோசிச்சாரு பாருங்க அங்குஷ்.
போனஸாவது எடுத்துருன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. சப்ஸ்டியூட்டா உள்ள வந்திருக்காரு. ஜெர்சி நம்பர் முப்பத்தி மூணு அபிஜித் மாலிக்.
பைக் ஓட்டுறாரு உட்காந்துக்கிட்டு.
அவரோட வேகத்தை பயன்படுத்தி யாராவது ஒரு மாதிரி மடக்கி போயிடலான்னு பார்த்தார்.
Half time. Change the
ஏன் அவ்வளவு சீக்கிரம் வந்தாருன்னா கிளாக் அங்க ரன் அவுட் ஆயிடுச்சு, பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ஹாஃப் டைம்ல உள்ள வந்துட்டார். எம்டியாவே எட்டும் பிரச்சனை கிடையாதுன்ட்டாங்க.
செம பேசி ஹாஃபா இருந்திருக்கு. என்னதான் ஜெய்ப்பூர் பாயிண்ட்ஸ்ல நாலு பாயிண்ட் அதிகமா எடுத்திருந்தாலும் கௌதம் அவ்வளவு பெரிய லீட் இல்லை. ஏன்னா பட்னா ஆல் அவுட்டுக்கு தள்ளலாம் ஜெய்ப்பூரை செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்.
ஏன்னா நாலே நாலு பாயிண்ட் தான் டிஃபரன்ஸ். இங்க சச்சின் மாட்டிருக்காரா? இல்லைங்க, தப்பிச்சு வந்திருக்காரு. அதான் சச்சின்.
Raider safe.
சுலபமான ஒரு சான்ஸ் அவரை பொறுத்த அளவுக்கு. நான் இந்த பக்கம் போனேன், காலை பிடிக்கவா வேணாமான்னு கேட்ட வந்தாங்க. டக்குன்னு நான் எடுத்துக்கிட்டேன் பாயிண்ட்டை. தம்பி வரட்டுமான்னு சொல்லிட்டு டுர்ன்னு வெளில வந்துட்டேன்.
Substitution, Jaipur Pink Panthers.
அதுதான் சச்சின் சொல்ல போறார் அங்குஷ் மேல நடந்த அந்த பாயிண்ட்டுக்கு.
எங்க சச்சினுக்கு வந்து இன்னொரு பேரு கமிட்மெண்ட். அந்த அளவுக்கு உயிரை கொடுத்து விளையாடுவாருங்க எல்லா தருணத்திலையும்.
நீங்க கமிட்மெண்ட்டை விட இஎம்ஐன்னு வருங்க டிஎன்ஆர். மாசம் மாசம் கரெக்டா வரக்கூடியதா இருக்கும் அந்த பேரு.
இங்க ஆல் அவுட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க Jaipur Pink Panthers. All out நடக்குதா? நடந்துருச்சு. லீடுக்கும் போவாங்க. இல்ல, ஈக்குவல் ஆயிடும், ஈக்குவல் ஆயிடும்.
என்ன மாதிரி சான்ஸுங்க. அபிஜித் மாலிக்கை இறக்கி விட்டாங்க. கடைசி ரைடு போனஸ் இருந்தா சொல்லி அனுப்பிச்சார் அவங்க கோச். போனஸ் எடுக்காம அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அவுட் ஆயிருக்காரு.
போனஸும் இல்லை. Eighteen all, everything to play for. Abhijit தம்பி ஏன்பா போனஸ் எடுக்கல சொல்லி அமிச்சாரே பலியான்.
Number thirty-three out.
போன முறை என்ன நடந்துச்சு, இந்த முறை என்ன நடந்துகிட்டு இருக்கு.
அஜித் மட்டுமே பதினாலு புள்ளிகள் எடுத்திருந்தாரு. Brilliant performance.
மெயினான நேரங்கள்ல அஜித்தால டக்கு டக்கு டக்குன்னு பாயிண்ட்ஸ் எடுக்க முடியும். முடிஞ்சது அன்னைக்கு. இன்னைக்கு என்ன கதை? எப்பா ஜாஸ்தியான ஆட்கள் இருக்கும் போது ஒரு பாயிண்ட் கிடைக்காதா எனக்கு? சுதாகரை வந்து எப்ப நாங்க பாப்போம்னு சொல்லி பா காத்துக்கிட்டு இருந்தோம்னு சொல்லி நம்ம ப்ரீ ஷோல பேசிட்டு இருந்தோம்.
அப்சல்யூட்லி ஒவ்வொரு மேட்சும் இறங்கணுங்க. அந்த மாதிரி கேம் கொடுத்திருக்காரு. இங்க லெஃப்ட் கவர் பொசிஷன்ல இருந்த அபிஷேக்க கண்ணில் அப்படியே தொட்டிருக்காருங்க. எந்தெந்த இடத்தெல்லாம் தொட முடியும்னு பாருங்க. அங்குஷ் ராட்டி உள்ள வந்திருக்காரு. ராகுல்குமார் ரெண்டு கார்னர்ஸும் இருக்காங்க களத்துல.
ரெண்டு பேர்த்து மேல அட்டாக் பண்ணணும், இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து சச்சினை இப்போதைக்கு சூப்பர் டேக்கிள் செய்ய போறீங்களா? சாகுலோட அட்டாக்கு சச்சின் மேல மீண்டும் அங்குஷோட பிடியும் இருக்கு. பிடினா அது முதல்ல பிடின்னு சொல்ல முடியுமா? ஏன்னா சூப்பர் டாக்கிள் நடந்துச்சுன்னா ரெண்டு பாயிண்ட் கிடைக்கும். சச்சின் விட்டு கொடுக்கிற தருவாயில இருக்கார் இப்போதைக்கு. விசிலுக்காக காத்துட்டு இருக்கார். வந்தாச்சுங்க. ராப் சூப்பர் டாக்கிள் சச்சின் மேல நடந்திருக்கு.
Two points, Jaipur Pink Panthers.
பிரில்லியன்ட்டுங்க. அதாவது சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன்ல அங்குஷ் சிறப்பா பர்ஃபார்ம் பண்ணுவாரு. ரெண்டு கார்னர்ஸும் சேர்ந்து கை கோர்த்து சச்சின் அவுட் ஆக்கியிருக்காங்க. பிரில்லியண்டா இருந்ததுங்க.
Number ten.
நானே போறேன்றார் சாகுல் குமார் வந்து டூ ஆர் டைக்கு இறங்கி இருக்காரு.
Jaipur Pink Panthers.
Bonus இல்ல, வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தாரு. ஆனா ரொம்ப டைம்ல எடுத்துக்கல, டபார்னு உள்ள பூந்தாரு. போதும் முடிச்சுக்கோ அப்படின்ட்டாங்க.
One point, Patna Pirates.
ஏங்க பாவங்க அவரு.
அந்த எண்ணிக்கை கேட்கணும் நாம, ஏன்னா டக்கு டக்கு டக்குன்னு மாத்துனாங்களே. மீண்டும் ஒரு டூ ஆர் டை. ஐயா நீங்க மட்டும் தான் சூப்பர் டேக்கிள் பண்ணுவீங்களா, நாங்களும் பண்ணி காட்டுவோம்னு சொல்லிட்டு பட்னா பைரட்ஸுக்கு ரெண்டாவது தரம் காட்டுறாங்க. அவங்களோட மெடிசன் அவங்களுக்கே கொடுக்குறாங்க இன்னைக்கு ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். மீண்டும் ராப் சூப்பர் டேக்கிள்.
ஏங்க இன்னொரு பர்த்டே பாய் அபிஷேக் பச்சன், அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் கௌதம்.
அப்படியா?
செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. பிப்ரவரி ஃபைவ் தான் அபிஷேக் பச்சனுக்கும்.
ஓஹோ, அப்ப நான் ஜெய்ப்பூர்னு சொன்னது தப்பு இல்ல, கரெக்டா தான் சொல்லியிருக்கேன்.
டேக்கிள் பண்ணதும் அபிஷேக். கரெக்ட். ரெண்டு birthday boys Gautham and Abhishek Bachchan, J P P owner.
அஞ்சு பேரு. அர்ஜுன் தேஷ்வால் அவரோட வேலையை காட்டணும். அவருக்கான நேரம் அடுத்த பத்து செகண்ட் தான் பாக்கி. நிச்சயமா ஒரு டூ ஆர் டைனா நான் சுறாவா தான் இருப்பேன்னு சொல்லணும். ஜம்ப் இருந்துச்சு, ஆனால் வெளியில போற அளவுக்கு அந்த ஜம்ப் இல்ல. ஸ்ட்ரெயிட்டா வந்து டிஃபெண்டர் கைகள்ல போய் அவரோட கால்களை கொடுத்திருக்காரு. மயூர் கடம் முன்னாடி விட்டதை பிடிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டார்.
சச்சின் திரும்ப மாட்டுவாரா பார்ப்போம். ரெண்டு அருமையான டிஃபெண்டர்ஸ் களத்துல.
மூணாவது சூப்பர் டாக்கிளா இல்ல சச்சினுக்கு ரெண்டு பாயிண்டா? அடடடடடே, ரெண்டு பேர்த்தையும் தூக்கி ஒரே ரைட்ல நான் உங்களை ஆல் அவுட் பண்றேன்றார் சச்சின். நாலு பாயிண்ட் கிடைக்குது. Ultra tech all out. இங்க மீண்டும் பாக்குறோம் ஜெய்ப்பூருக்கு எதிரா டூ ஆர் டை. இந்த ரெய்டு தான் ஒரு சுறா அப்படின்னு காட்டுற நேரம் கிடைச்சிருக்கிறது பாயிண்ட். கேப்டன் சுனில் ஒரு டபுள் ஆங்கிள் ஹோல்டுக்கு ட்ரை பண்ணார். ஆனா சுதாகர் இன்னைக்கு ஃபார்ம்ல இருக்கார். அந்த சூப்பர் டென் வந்தாச்சு.
அதாவது ரேதுவை திரும்பி பார்க்கலீங்க, ரசிகர்களை திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. டபுள் ஆங்கிள் ஹோல்டு முடியாதுங்க. சூப்பர்பா பாஞ்சு சூப்பர் டென்னை கம்ப்ளீட் பண்ணிருக்காரு நம்ம சூறாவளி சுதாகர்.
சுதாகருக்கும் சூப்பர் டென்னு, பட்னா பைரட்ஸுக்கும் வெற்றி, அன்பு நண்பர் டிஎன்ஆருக்கும் வெற்றி.
பர்த்டே பாய் அபிஷேக் பச்சனுக்கு இன்னைக்கு தோல்வி. ஏன் அவ்வளவு ஃபீல் பண்றாங்கன்னா அந்த ப்ரௌட் ரெக்கார்டு உடைய போதுங்க. பதிமூணு மேட்ச் அன்பீட்டனா இருந்தாங்க, விரட்டிருக்காங்க. ஓ, அர்ஜுன் தேஷ்வாலுக்கு இன்ஜுரியா கையில குத்திட்டாங்களா?
எதிர்பார்க்கல போல டக்குன்னு ஒருத்தர் வருவார் அப்படின்னு முட்டிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அர்ஜுன் தேஷ்வால் நல்லா விளையாடலன்னு வச்சுங்க கௌதம், அந்த டீம் கொலாப்ஸ் ஆறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு முறை நடந்தது அகைன்ஸ்ட் பட்னா பைரேட்ஸ். அந்த மேட்ச்ல அஜித் கலக்குனாரு.
கீழே பாருங்க, மேட்சோட கிளாக் கம்மியா இருக்கு, அஜி நம்ம சச்சினோட கிளாக் ஜாஸ்தி. வெற்றிய பட்னா பைரட்ஸ் இங்க உறுதி செய்யறாங்க. கிடைச்சாலும் ஒரு பாயிண்ட் தான். அந்த ஒரு பாயிண்ட்டும் இல்லாம சுனிலே கொடுக்குறாரு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு முந்தைய போட்டிக்கான பழிக்கு பழி பட்னா பைரட்ஸ் இங்க வாங்குறாங்க. தரமான வெற்றி.
அதாவது லாங்கஸ்ட் அன்பீட்டன் ஸ்ட்ரீக் இந்த ஹிஸ்டரி ஆஃப் பிகேஎல், பதிமூணு போட்டிகள் அந்த ரெக்கார்டை செட் பண்ணியிருந்தாங்க ஜேபிபி. அது முடிவுக்கு வந்திருக்கு. இந்த வெற்றியின் மூலமா பட்னா பைரேட்ஸ் நாலாவது இடத்துக்கு துள்ளி குதிச்சிருக்காங்க ஆறுல இருந்து. அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம பையன் பாளையநல்லூரை சேர்ந்த சூறாவளி சுதாகருக்கு சூப்பர் டென் விளையாடி அட்டகாசமான ஆட்டத்தை கொடுத்திருக்காரு.